தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
அன்னைக்கிலே அன்னைக்கிலே என்ன இவ அடுப்ப வெறும் அடுப்பா எரிய விட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்க? அடியல அன்னைக்கிலே வாம்மா. அடியில என்னடி குழம்பு சட்டி கீழே இருக்கு, அடுப்பு வேற அடுப்பா எரியுது. ஒன்னும் குழம்ப கூட்டி வச்சிருந்தீங்கன்னா அடுப்புல தூக்கி போடு, கொதிச்சுக்கிட்டு கிடக்கட்டும். இல்லைன்னா அடுப்பை அமர்த்தி விடு. என்னத்துக்கு இது விறகுக்கு பிடிச்ச கேடு? ஐயோ கடவுளே, குழம்பத்தான் கூட்டி வச்சு அடுப்புல போடணும்னு பார்த்தேன், ஏதோ ஒரு நினப்புல உட்காந்துட்டேன் போ. பொம்பளையா பிறந்துட்டா அதையும் இதையும் நினைக்கிறதுக்குத்தே மனசு இருக்கும். ஆனா சமையக்கட்டுக்குள்ளேன்னு வந்துட்டா சமையல்ல கவனம் இருக்கணும்ல. இந்த போடுறேம்மா. ஏண்டி ஏண்டி பித்து கொண்டவ மாதிரி உட்கார்ந்துருக்க? நான் யாருக்கு என்னம்மா செஞ்சேன்? ஏம்மா என் வாழ்க்கையில மட்டும் இப்படி நடக்குது? என்னம்மா ஆச்சு அன்னைக்கிலே? மைனி ஏன் இப்படி போனாங்கன்னு எனக்கும் தெரியல. கல்யாணம் முடிச்ச கையோட பழனிக்கு போகணும், திருப்பதிக்கு போகணும், எல்லாரும் குடும்பமா போவோம், காரு பிடிப்போம், வண்டு பிடிப்போம்னு அவகதாமா பேசிக்கிட்டாங்க. திடுதிப்புன்னு கல்யாணம் முடிச்ச கையோட ஏன் இப்படி போனாங்கன்னு எனக்கு அதுவும் புரியல. இந்த நெடுவாளி மாடுன்னு இவளுக ஏன் இப்படி என் மேல கோவப்பட்டு எல்லாத்துக்கும் காரணம் நீதான்ங்கிறது மாதிரி பேசிட்டு போயிட்டாளுக. எனக்கு ஒண்ணுமே விளங்கலம்மா. அடியே, அவளுக எல்லாத்துக்கும் காரணம் நீதான் எங்க சொன்னாளுக? எம்மா, கடவுள் அறிய அவளுகளை தள்ளி வச்சு பார்க்கணும், ஏன் பிறந்தவனை நான் தலையில தூக்கி வச்சு பார்க்கணும்னு நான் ஒரு நாள் நினைச்சதில்லம்மா. மைனி கல்யாணம் முடிச்ச கையோட சண்டை வம்பு கோயிலுக்குள்ள வேணாம், அமைதியா போயிருவோம்னு சொல்ல சொன்னாங்க. அதனாலதாம்மா அவளுகள்கிட்ட பொறுமையா போங்கடின்னு சொன்னேன். மத்தபடி அந்த சண்டை ஏன் வந்துச்சு, எதுக்கு வந்துச்சு, எதனால நெடுவாளி லைலாவை மிதிச்சு தள்ளுனான்னு எனக்கு ஒரு மண்ணும் தெரியாதும்மா. ஆனா எல்லாரும் என்னைய பெல்லா வல்லான்னு ஒதுக்கி வைக்கிறாங்க. அதை நினைக்கையிலதாம்மா மனசுக்கு சங்கட்டமா இருக்கு. அன்னைக்கிலேயே அதை நான் சொல்லிட்டேன்ல, மைனிக்கு நெசமாவே ஏதாவது வேலை வந்திருக்கலாம், அதனால உடனே கிளம்பியிருக்கலாம். நீ அதையெல்லாம் நினைச்சு கவலைப்படாதம்டி. அதே மாதிரி நெடுவாளி மாடனு மனசாலாம் அப்படியெல்லாம் உன்னை ஒதுக்கி விட்டுட்டு போற புள்ளைய கிடையாது. அவளுக குடும்பத்துல என்ன பிரச்சனையோ அது என்ன ஏதுன்னு தெரியாம உன்கிட்ட கோவப்பட்டிருப்பாளுக. அதையும் நீ பெருசா எடுத்துக்கிறாத. குடும்பத்துல ஒரு பிரச்சனைனா அவளுக இருக்காளுக ஆறுதலுக்கு. அவளுக கிட்ட செத்த விடம் போய் பேசிக்கிட்டு இருந்தா மன நிம்மதியா இருக்குமேன்னு நான் அவளுகளை தேடி போவேன். அவளுகளே என்ன ஒதுக்கி வச்சு பேசுனா நான் எங்கேம்மா போவேன்? அன்னைக்கிலே அம்மா ஒன்னு சொல்றேன், நல்லா கேட்டுக்க. இந்த உலகத்துல பிரச்சனைங்கிறது மனுஷனுக்கு மட்டும் இல்லடி, உசுரா உருவெடுத்து வந்த அத்தனை ஜீவராசிகளுக்கும் பிரச்சனைங்கிறதும் போராட்டம்ங்கிறதும் இருந்துகிட்டு தானே இருக்கு. நாயிலிருந்து குருவியிலிருந்து கொக்குல இருந்து அது அது வாழ்க்கைக்கு தேவையான போராட்டத்தை அது அது அனுபவிச்சுக்கிட்டு தாண்டி இருக்கேன். சைஸு தான் சின்னதா இருக்குமே தவிர பிரச்சனை ஒண்ணு தாண்டி. எல்லாத்தையும் கடந்துதாமா வரணும். எல்லா நேரமும் நமக்கு ஒரே மாதிரி இருந்துருமா சொல்லு?
இனிப்புன்னு இருந்தா கசப்பு இருக்கிறது இல்லையா? அதே மாதிரி தாண்டி எல்லா நாளும் வாழ்க்கை இனிச்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா திகட்டி போயிடாது. அதே மாதிரி கடவுள் நம்மளுக்கு கசப்பையேவும் தொடர்ந்து கொடுக்க மாட்டாருடி. வாழ்க்கைங்கிறது இன்ப துன்பம் கலந்தது தானே வாழ்க்கை. எல்லாத்தையும் சந்திச்சு தாம்மா ஆகணும். எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்கணும்னு நினைச்சா எப்படி முடியும்? என்னவோம்மா நீனும் சொல்ற நானும் கேக்குறேன். ஒண்ணும் இல்ல அன்னைக்கிலே, கோயில்ல அதுவும் அறுபதாம் கல்யாணம் நடந்துகிட்டு இருக்கிற நேரத்துல சண்டை வம்பு போட்டுக்கிறாதியன்னு சொல்றதுக்கு சௌமியாவுக்கும் உரிமை இருக்கு. அவளுகளை ஏண்டி இப்படி சண்டை ஓட்டு கத்திக்கிட்டு கிடக்கியே, கோயிலுக்குள்ள இப்படி பண்ணாதியடின்னு சொல்றதுக்கு உனக்கும் உரிமை இருக்கு. அதே நேரத்துல எக்கா என்ன பிரச்சனைனே தெரியாம நீ வந்து தலைய கொடுத்து உன் மாமியாளுக்கு சப்போர்ட்டு கட்டுறியக்கான்னு அவளுக கேட்டாளுக பாரு, அதுவும் உரிமையில பேசுனது தாண்டி. எல்லாமே உரிமையில வர்ற வார்த்தை தாம்மா. இதுக்கெல்லாம் கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்காத. கண்டிப்பா அவளுகள்கிட்ட உண்மைய பேசி புரிய வை, கண்டிப்பா புரிஞ்சுக்கிருவாளுக. சரிம்மா, மணி ஆயிருச்சு. இந்த நேரத்துல பைப்புல தண்ணி வரும். அவளுகளும் தண்ணிக்கு வர்ற நேரம்தான். நான் போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வர்றேன். சரிம்மா அன்னைக்கிலே, போயிட்டு வா போயிட்டு வா. எம்மா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. கொஞ்ச நேரம் இந்த தணல்லையே கிடக்கட்டும், அப்புறமே இறக்கி வச்சிரு. நான் பாத்துக்கிறேன்டி, நீ போய் தண்ணி அள்ளிட்டு வா போ. ம். மா மா சௌமி. என்னம்மா சௌமியா வர்றதுக்கு முன்னாடி காஃபி போட்டு ரெடியா உட்காந்துடலான்னு உட்காந்துட்டீங்களோ? அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, தலை வலிக்கிறது மாதிரி இருந்துச்சேன்னு போட்டேன். வா உட்காரு வா, காஃபி எடுத்துட்டு வரட்டா? அப்போ நீங்க எனக்காக போடல அப்படித்தானே? ஆகா, வம்பு இழுக்கணும்னே வந்திருப்ப போல் இருக்கே. அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, என்னன்னு தெரியல, உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு அதான் வந்தேன். நானும் சும்மா தாண்டி சொன்னேன். காஃபி நல்லா சூடா இருக்க, எடுத்துட்டு வரட்டுமா? இல்லைம்மா, காஃபி குடிக்கலாம் மூடு இல்லை. அம்மா என்ன சமைச்சிங்க? உன் தம்பி கடையில சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டான், நான் மட்டும் தானே, அதான் கார குழம்பு வச்சு ரெண்டு அப்பளத்தை பொரிச்சு சாப்பிடலாமேன்னு பார்த்துட்டு இருக்கேன். அம்மா மனசு ஏதோ பாரமா இருக்கு. பாரம் இல்லைன்னா வந்திருக்க மாட்டியே. முதல்ல என்ன விஷயம்னு சொல்லு. ஆமா, கல்யாணம் முடிஞ்ச கையோட எதுக்கு ஊருக்கு கிளம்பி வந்துட்ட? ரெண்டு மூணு நாள் இருந்து கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வரதை தானே பேசிக்கிட்டீங்க. அதனாலதாம்மா பாரமே. என்ன ஆச்சு சௌமி, ஏன் சுத்தி வளைச்சு பேசுற? இல்லம்மா, ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு வரணும்னு தான் எனக்கும் தோணுச்சு. ஆனா அன்னைக்கு கல்யாணத்துல நடந்த பிரச்சனை என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிருச்சுமா. சௌமியா, கொஞ்சமாவது லாஜிக் கூட பேசுறியா? அவங்க நாலு பேரும் உள்ளூர்காரவங்க, அவங்களுக்குள்ள ஏதாவது மனஸ்தாபங்கள் இருந்திருக்கலாம், அதுக்காக அவங்க சண்டை போட்டிருக்கலாம். இதுல நீ டிஸ்டர்ப் ஆகுறதுக்கு என்ன இருக்கு? இல்லம்மா, அன்னைக்கு நடந்த சண்டையே எனக்காக தான்ங்கிறது மாதிரி தான் கேள்விப்பட்டேன். புரியலடி. அன்னைக்கு கோவில்ல இருந்து வீட்டுக்கு வந்துட்டு இருந்தேன்லம்மா. ஆமா, அப்போ லைலா என்கிட்ட.
சௌமியாக்கா, சௌமியாக்கா. என்ன சௌமியாக்கா வீட்டு பக்கம் திரும்பி கூட பார்க்காம போறீங்க? வேலை இருக்கு லைலா, கோவில்ல குழம்பு சாதம்லாம் நிறைய மீந்து போயிடுச்சு. அதை பக்கத்துல உள்ள ஆசிரமத்துக்கு எடுத்து கொண்டு போய் கொடுக்கணும். கொஞ்சம் தள்ளுறியா? ஏன் சௌமியாக்கா, சமையலுக்கெல்லாம் நீங்க தானே காசு போட்டீங்க, இவ்வளவு மீந்து போற அளவுக்கா காசு போட்டு செய்யறது? அதுவும் ஆசிரமத்துக்கு கொடுக்கற அளவுக்கு? நான் தான் சொன்னேன் மீந்து போனாலும் பரவாயில்ல, பத்தாம போயிடக்கூடாது அப்படின்ட்டு. அதனாலதான் எக்ஸ்ட்ரா போட்டு செஞ்சிருக்காங்க. ஓ அப்படியா, சரிக்கா சரிக்கா. இதே அன்னக்கிளி காசா இருந்திருந்தா அளவோட செய்ய சொல்லியிருப்பா. நீங்க தான் எப்போதுமே தாராள மனசு உள்ளவங்கல்ல, அதனாலதான் தாராளமா செய்ய சொல்லியிருக்கீங்க. அறுபதாம் கல்யாணத்துக்கு வந்தவங்க வயிறு நிறைஞ்சு போகணும், யாரும் இல்லைன்னு போயிடக்கூடாதுல்ல. மீந்து போனதையும் ஆசிரமத்துக்கு கொடுத்துருவேன். வெட்டி பிதைச்சாதான் தப்பு, யாரும் வாய்ப்படுறது தப்பு இல்லைல்ல. ச்சே, எவ்வளோ பெரிய விஷயத்த எவ்வளோ சாதாரணமா கூலா சொல்றீங்க. மீந்ததெல்லாம் எங்க ஊருக்காரிங்க இலையில கொட்டியும் கொட்டாமலும் பக்கத்து வீட்டுல அள்ளி கொடுத்தும் கொடுக்காமலும் அதை தானா வச்சுக்கிட்டும் பூசணை பிடிக்க போட்டு அதை அழுக போட்டு கீழே கொண்டு போய் கொட்டுவாளுங்க. ஆனா நீங்க பாருங்களேன், எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் ஆசிரமத்துக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிருக்கீங்க. உங்க நல்ல மனசு அந்த அன்னக்கிளிக்கு வருமா? சரி லைலா, நான் கிளம்புறேன், டைம் ஆயிடுச்சு. நீங்க ஏன் என்கிட்ட பேசாம முகத்தை திருப்பிட்டு போறீங்கன்னு எனக்கு புரியுது சௌமியாக்கா. கேட்க கூடாதுன்னு தான் நானும் இருந்தேன். ஏன் லைலா, உங்க வீட்டுல ஒரு விசேஷம் நடந்தா இப்படிதான் வந்து சண்டை போட்டு அடிச்சுக்கிட்டு நாறுவீங்களா? என் மாமனார் மாமியாருக்கு அறுபதாம் கல்யாணம்ங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அதை எடுத்து பண்றதுக்கு எவ்வளவு தடங்கள் வந்துச்சு தெரியுமா? எல்லாத்தையும் மீறி நாங்க நல்லபடியா ஒரு விசேஷத்தை நடத்தி முடிக்கணும்னு நினைக்கும் போது கோவில்ல வந்து இப்படி அடிச்சுக்கிட்டு நாறுறீங்க, உங்களுக்கே இது நல்லா இருக்கா? அதான பார்த்தேன், நான் நினைச்சது கரெக்டா தானே போச்சு. அடி வாங்கினாலும் பரவாயில்ல, இந்த பிரச்சனை நம்ம பக்கம் தான் திசை திரும்பும்னு எனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் நீங்க இந்த பக்கம் தானே போவீங்கன்னு உங்ககிட்ட பேசணுமேனு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். என்ன லைலா பேச போறீங்க? சம்பந்தம் பண்ண இடம் தானே, உன் அண்ணனோட மாமியார் தானே, அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும்போது இப்படியா பண்ணுவீங்க? ச்சே, ஏன் தான் இந்த கிராமத்துல உள்ளவங்களாம் இப்படி இருக்கீங்களோ தெரியல. அக்கா, சும்மா குத்து மதிப்பா எல்லாரையும் எல்லாம் பழி தூக்கி போடாதீங்க. நானும் எங்க அம்மாவும் எவ்வளவு டீசெண்டா வந்தோன்னு நீங்க பார்க்க தானே செஞ்சீங்க. அங்க நடந்த எல்லா பிரச்சனைக்கும் இந்த அன்னக்கிளி தான் காரணம், அவளோட வன்மந்தாக்கா காரணம். என்ன உளர்ற? ஐயோ ஆமா சௌமியாக்கா, நீங்க இந்த கல்யாணத்தை எடுத்து நடத்துறதே அந்த அன்னக்கிளிக்கு பிடிக்கல. ஏன் இப்படி நாக்கு மேல பல்ல போட்டு பேசுற? அவங்க அம்மா அப்பாவுக்கு கல்யாணம் பண்றதை யாராவது வன்மமா நினைப்பாங்களா? அங்கதான்க்கா நீங்க அவளை பத்தி புரிஞ்சுக்காம நடந்துக்கிறீங்க. கல்யாணத்தை பண்றோன்னு நீங்க சொன்னாலும் தாலி சீலை யாரு வாங்குனா? அன்னக்கிளி தான் வாங்கினா. ஒண்ணு மாப்பிள்ளையோட மச்சினை வாங்கணும், அவர் இப்ப உயிரோட இல்ல, அதனால மருமகனா அவர் வாங்கினாரு. ஏன் இதனால என்ன இருக்கு? அந்த தாலி சீலை வாங்குறதுக்கு அன்னைக்கிலையும் எங்க அண்ணனும் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? எங்க அம்மா கிட்ட முதற்கொண்டும் ஒரு ஐம்பதாயிரம் காசு கொடுன்னு கேட்டு வந்தாங்க. என்ன இப்படி சொல்ற? அவ்வளவு கஷ்டப்பட்டு எதுக்கு அதை வாங்கணும்? எல்லாமே நானே செஞ்சுக்கிறேன்னு தானே சொன்னேன்.
உள்ளூருக்குள்ள கல்யாணத்தை வச்சிருக்கீங்க, எல்லா செலவையும் நீங்களே பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டா அவளுக்கு அது அசிங்கம் தானே? அதுலயும் மருமகன்னு ஏதாவது ஒண்ணு செய்யணும்ல. புருஷனுக்கு கிடக்கிற கெத்த மட்டும் அவ எக்காலத்துலயும் விட்டு கொடுக்க மாட்டா. சரியான கெத்து கெத்து கௌரவம் கௌரவம்னு ஒண்ணுமே திங்கிறதுக்கு வழி இல்லைனாலும் கௌரவத்தோட வாழணும்னு நினைப்பால. அப்பேற்பட்ட கௌரவத்தை எப்படி விட்டு கொடுப்பா? அந்த கௌரவத்தை கொடுக்கணும்னு கொடுத்துட்டு மனசுக்குள்ள வெறியவும் வேதனையவும் அடக்கிக்கிட்டு தெரிஞ்சிருக்கா. அதுக்கான வெளிப்பாடுதாக்கா அங்க நடந்த சண்டை. எனக்கு ஒண்ணுமே புரியல, நீ என்ன சொல்ற? உங்களுக்கு புரியறது மாதிரியே சொல்றேன் சௌமியாக்கா. அஞ்சுக்கும் பத்துக்கும் லாட்டரி அடிச்சுக்கிட்டு தெரிஞ்ச அன்னக்கிளிக்கு ஐம்பது அறுபதாயிரம் ரூபாய் கடனை கொண்டுட்டு வந்தது யாரு? நீங்க தானே? நீங்க கல்யாணம் வச்சதுனால தானே அவ தாலி சீலை வாங்கணும்னு முடிவு பண்ணா. இல்ல அது வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் சொல்லி முடிச்சுக்கிறேனே. சொல்லு அக்கா. காலங்காலமா கிராமத்துல நடக்கிற வரமுறை என்ன? அவங்க பின்னாடி காலத்துல மாங்கல்யம் குண்டுமணி காசு யாருக்கு போகும்? மயம் பொண்டாட்டிக்கு தானே போகும். அந்த எண்ணத்துக்காக தான் அவ வெஞ்சன்ஸை கொண்டுட்டு வந்து இப்படி காட்டியிருக்கா. நம்ம இவ்வளோ கடன் பட்டு நம்ம அம்மாவுக்கு வாங்கி கொடுத்தா அவ நோகுனாப்புல பின்னாடி எல்லாத்தையும் அமுக்கிக்கிருவா. இதுக்கு எதுக்கு நம்ம இவ்வளவும் செலவு பண்ணணும், இவ்வளவும் நம்ம கடன் படணும்னு அவ எல்லா வினையவும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு அதனாலதான்க்கா இந்த மாதிரி ஒரு சண்டையை கிளப்பி விட்டுருக்கா. அவளுக வந்து என்கிட்ட தானாலாம் சண்டை போடல, அன்னக்கிளியா கிளப்பி விட்டுதாக்கா சண்டை போட்டாளுங்க. எல்லாமே பிளானு தான். அன்னைக்கு கல்யாணத்துல நிம்மதி இல்லாம பண்ணணும், உங்களை அசிங்கப்படுத்தணும், இதுதான்க்கா அவளோட எண்ணமே. இல்ல லைலா, அவ வாங்கி கொடுத்த நகை எதுக்கு நான் எடுத்துக்க போறேன்? அவ பண்ணி போட்டான்னா அதை அவ எடுத்துக்கட்டும். இதனால எனக்கு என்ன லாபம்? என்கிட்ட இருக்கிறது எனக்கு பத்தாதா? நான் மாசம் ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறேன். இந்த நகை எனக்கு ஒரு பெரிய விஷயமா? எல்லாரும் உங்களை மாதிரியே இருந்துருவாங்களா? கிளவி மண்டையை போட்ட பிறகு ஊராளுங்க என்னத்தையாவது சொல்லிவிட்டு அந்த நகை நம்ம சௌமியாக்கு தான் போகணும், மயம் பொண்டாட்டிக்கு தான் கொடுக்கணும்னு ஏதாவது பேச்சு மாறிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அவ போட்ட நகை அவளுக்கு அம்பேல் தானே. நாமளும் ஒண்ணுக்கு ரெண்டு பொம்பளை புள்ளைய வச்சிருக்கோம்னு அவ மனசுலயும் அடி வயிறு கலங்கிக்கிட்டு தானே இருக்கும். அந்த நினைப்புல தான்க்கா நல்லா இருக்கிற குடும்பத்தை நல்லபடியா போயிட்டு இருக்கிற விசேஷத்தை கெடுக்கணுமேனு அவளுங்களை ஏவி விட்டு என்கிட்ட வந்து சண்டை போட வச்சு நானும் தேவையில்லாம சண்டை போட்டு இன்னைக்கு விசேஷமே கெடுந்தது மாதிரி ஆகி போயிடுச்சு. சௌமியாக்கா, இல்ல ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேர்ந்து பழனி திருப்பதின்னு ஏதோ ட்ரிப்பு போறீங்கன்னு கேள்விப்பட்டேன். எங்க அண்ணன் தான் சொன்னா. அப்படி போனீங்கன்னா எனக்கும் சேர்த்து பஞ்சாமிர்தம்லாம் வாங்கிட்டு வாங்க. ஓ, இதுதான் விஷயமா? இதுதான் உன்னோட பிரஷருக்கு காரணமோ? என்னம்மா கூலா சிரிச்சுக்கிட்டே பேசுறீங்க? அன்னக்கிளி மனசுல எவ்வளவு வேணா இருக்கு பாத்தீங்களா? அடி மண்டு மண்டு, அன்னக்கிளி மனசுல வேணா இருக்கிறது தெரிஞ்சுச்சா இல்ல அந்த லைலா மனசுல வேணா இருக்கிறது தெரிஞ்சுச்சா?
என்னம்மா இப்படி பேசுறீங்க? அவ கடங்காரி ஆயிட்டாளேங்கிறதுக்காக என்ன அசிங்கப்படுத்திருக்கா பாத்தீங்களா? சௌமியா, அந்த லைலா அவளோட வன்மத்தை கக்கியிருக்கா. அது புரியாம நீனும் இப்படி கிளம்பி வந்துட்ட. இல்லம்மா, எனக்கு என்னவோ சரியா படல. ஏய், அன்னக்கிளி என்னைக்குமே காசு பணத்தை பெருசா நினைக்கிறவல்லடி, உறவுகளையும் உரிமையவும் தான் பெருசா நினைப்பா. அட போங்கம்மா, நீங்க எப்போதுமே அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க. சப்போர்ட் எல்லாம் இல்ல சௌமியா, அந்த லைலா நல்லா இருக்கிற குடும்பத்துல நாரதர் வேற பாத்திருக்கா. அதை நம்பிக்கிட்டு நீனும் கோயில் கொள்ளலாம் போகாம உடனே கிளம்பி வந்திருக்க. என்னம்மா சொல்றீங்க? நீங்க இப்ப ரெண்டு குடும்பமும் ஒன்னா சந்தோஷமா இருக்கீங்கல்ல, அதை பார்க்க பொறுக்காம அதையும் இதையும் சொல்லி உன் மனசை கெடுத்து விட்டு உன்னை உடனே கிளம்ப வச்சு என்னென்ன பண்ணிருக்க பாத்தியா? இதெல்லாம் நம்பிக்கிட்டு நீனும் ஓடி வந்திருக்க. என்ன சௌமியா அதெல்லாம்? யாரு என்ன சொன்னாலும் அப்படியே நம்பிடுறதா? தனக்குன்னு சொந்த புத்தி வேணாமா? அம்மா, இருக்க இருக்க நீ ஒன்னும் சின்ன புள்ள இல்லடி, உனக்கும் வயசாயிடுச்சு, உன் புள்ளையும் வளர்ந்துட்டான். கொஞ்சமாவது மெச்சூர்டா நடந்துக்கோ சௌமியா. அடுத்தவங்க ஆயிரத்தை சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்ம குடும்பத்துக்குள்ள கொண்டுட்டு வரக்கூடாதுடி. அவங்க சொல்லும் போது ஓ அப்படியா, ஆ சரிங்க ஆமாங்கன்னு ஈழு போட்டுட்டு அடுத்த நிமிஷமே அதையெல்லாம் மறந்துட்டு நம்ம குடும்பம் நம்ம நாத்துனா நம்ம மாமியான்னு அப்படி போறது தாண்டி நல்லது. அடுத்தவங்க சொல்றத அப்படியே மண்டையில ஏத்திக்கிட்டு வந்து குடும்பத்துல காட்டணும்னா எந்த குடும்பம் ஒழுங்கா இருக்கும் சொல்லு? குடும்பமும் ஒழுங்கா இருக்காது, நமக்கும் நிம்மதி இருக்காது. சரிதான் இல்லம்மா. மருமகன் இப்பதான் உன்னை நம்பி முழுசா ஏத்துக்கிட்டு நீ என்ன சொன்னாலும் சரி சரின்னு போறாரு. அப்பேற்பட்ட மனுஷனுக்கு நீனும் நல்லபடியா நடந்து கொடி, அவர் மனசு நோகிறது மாதிரிலாம் நடந்துக்காதம்மா. ம் சரிம்மா. சரி வா, சுட சுட சாதமும் வத்த குழம்பு தேங்காய் சம்பெல்லாம் அரைச்சி ஊத்தி கெட்டியா வச்சிருக்கேன். ரெண்டு அப்பளத்தை பொரிச்சுக்கிட்டு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். வா வந்து சாப்பிடலாம் வா. ம். ஆட்டோ நீங்களா ஆண்ட்ரியா? என்ன பாவாஜை, பார்த்தும் பார்க்காத மாதிரி போறீங்க? ஏங்க பார்த்தா எதுக்குங்க பார்க்காத மாதிரி போகணும்? அந்த அளவுக்குலாம் எனக்கு ஒன்றும் பயம் இல்ல. என்ன விஷயம்னு சொல்லுங்க. என்ன பாவாஜை பச்சும் படாம பேசுறீங்க? ஐயோ ஆண்ட்ரூ ஆண்ட்ரூ, நான் உங்களுக்கு எத்தனை முறை சொல்லி புரிய வைக்கிறது? எனக்கு என் வீட்ல வேற பொண்ணு பேசி முடிவு பண்ணிட்டாங்க ஆண்ட்ரூ, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. முடியாது பாவாடை, என்னால உங்களை மறக்கவும் முடியாது, உங்களை விட்டு விலகவும் முடியாது. நீங்க எங்க போனாலும் உங்களை பின்னாடியே தொடர்ந்துகிட்டே வருவா இந்த ஆண்ட்ரியா. ஐயோ ஆண்ட்ரூ ஆண்ட்ரூ, இந்த பாவாடை முப்பது வயசாகியும் ஒரு புழு பூச்சி கூட நம்மள நிமிந்து பார்க்க மாட்டேங்குதேன்னு கவலைப்பட்டு நொந்து வெம்பிக்கிட்டு இருந்த காலத்துல எல்லாம் ஒரு பொண்ணு ஏறெடுத்து பார்க்கல. இந்த வயசான காலத்துல எனக்கு இப்பத்தே ஒரு பொண்ணு சிக்கி இருக்கா. இந்த நேரத்துல நீங்க வந்து டார்ச்சர் பண்ணா நான் என்ன பண்ணுவேன் ஆண்ட்ரூ?
எனக்கு அதெல்லாம் தெரியாது பாவாடை, எனக்கு நீங்க வேணும், அவ்வளவுதான். டாட்.
ஆண்ட்ரூ சொன்னா புரிஞ்சுக்கோங்க. நான் இன்னொரு பொண்ணை பேசி பார்த்து பூ வச்சுட்டு வந்துட்டேன். இப்ப வந்து நீங்க வேணும் வேணும்னு ஒத்த கால்ல நின்று அடம் பிடிச்சா நான் என்ன பண்றது ஆண்ட்ரூ? நான் என்ன பண்றது?
அந்த பொண்ணை தூக்கி போட்டுட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க, that's all.
Oh my God Karuppasamy, no Andrew, அப்படி ஒரு பாவத்தை அந்த பொண்ணுக்கு நான் செய்தேன்னா நான் மனுஷனே இல்ல ஆண்ட்ரூ, நான் மனுஷனே இல்ல.
ஓஹோ, என்னை விட நேத்து வந்து அவ உங்களுக்கு பெருசா போயிட்டாளா?
அப்படியெல்லாம் இல்ல ஆண்ட்ரூ.
அப்புறம் என்ன பாவாடை, அவளை தூக்கி போட்டுட்டு என்ன கல்யாணம் பண்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஐயோ ஆண்ட்ரூ, நான் உங்களுக்கு என்ன சொல்லி புரிய வைப்பேன்? அந்த பொண்ணு என்ன மனசார விரும்ப ஆரம்பிச்சிட்டா. நானும் அவளோட அன்புக்கு அடிமையாகி ரொம்ப நாளாச்சு Andrea. It's too late, it's too late.
அப்போ நான் எக்கேடு கெட்டு போனாலும் உங்களுக்கு பரவாயில்ல, அப்படித்தானே?
அப்படி எங்க நான் சொன்னேன்? அப்படியெல்லாம் நான் சொல்லல ஆண்ட்ரியா. நீங்களும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும். நீங்க வேற ஒரு நல்ல பையனை பார்த்து, இல்ல என் அளவுக்கு உங்களுக்கு நல்ல பையன் கிடைப்பானான்னு எனக்கு தெரியல, ஆனாலும் பரவாயில்ல, ஏதோ ஓரளவுக்கு சுமாரான பையனை பார்த்து நல்லபடியா நீங்களும் கல்யாணம் பண்ணுங்க. உங்க கல்யாணத்துக்கு என்னோட வாழ்த்துக்களை நான் கண்டிப்பா தெரிவிப்பேன்.
நோ பாவாடை, அதுக்கு வாய்ப்பே இல்ல.
நான் இவ்வளவு தூரம் எடுத்து சொன்ன மட்டுக்கும் நீங்க இவ்வளவு பிடிவாதமா இருந்தா நான் என்ன பண்றது ஆண்ட்ரூ?
நான் மனசார உங்களை தான் விரும்பினேன், உங்களை மட்டும் தான் பாவாடை விரும்பினேன். நீங்க என்ன பாதியில விட்டுட்டு போனதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. நான் வாழ்ந்தாலும் உங்க கூட தான், செத்தாலும் உங்க கூட தான். பேசாம வாங்க, நாளைக்கு என்னோட பிறந்த நாள், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது ஒரு மலை உச்சியில இருந்து கீழே விழுந்து தற்கொலை பண்ணி செத்து போயிடலாம்.
என்ன ஆண்ட்ரியா, ஏதோ வாங்க கூல ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வரலான்னு கூப்பிடுறது மாதிரி மலை உச்சியில இருந்து செத்து போயிடலான்னு கூப்பிடுறியா?
ஆமா பாவாடை, எனக்கு கிடைக்காத நீங்க யாருக்குமே கிடைக்க கூடாது. நான் வாழ்ந்தாலும் உங்க கூட தான், செத்தாலும் உங்க கூட தானே முடிவு பண்ணிட்டேன்.
ஆத்தாடி, எப்படி வந்து சிக்கி இருக்கோம் பாருடா பாவாட. இவ என்ன கொலகார கூட்டத்துக்கு தலைவி மாதிரியே பேசுறா. இவ நம்மள கூட்டிட்டு போய் மலை உச்சியில இருந்து புடிச்சு தள்ளாம விட மாட்டாளோ?
பாவாடை, என்ன யோசிக்கிறீங்க? வாங்க போலாம்.
எம்மா செத்த பொறுமையா இருமா. அவசரப்பட்டு எடுக்கிற எந்த முடிவும் நல்லதுல போய் முடிஞ்சதா சரித்திரமே கிடையாது. சி, சரித்திரமா சரித்திரமா. ஐயோ இப்பவே வாய் குளறுதே.
சரி ஓகே, நீங்க சாக பயப்படுறீங்க போல் இருக்கு. அப்பனா ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம்.
வாழலாம்ங்கிற வரைக்கும் வந்ததுக்கு சந்தோஷம். ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்துங்கிறது தான் இடிக்குது.
ஓகே பாவாஜய், நாளைக்கு என்னோட பர்த்டே. நாளைக்கு என்னோட பர்த்டேக்கு நான் போட போற Dress என்னோட பாவாடை நீங்க செலக்ட் பண்ணி கொடுத்ததா தான் இருக்கணும். நீங்க பே பண்ணி வாங்கி கொடுத்ததா தான் இருக்கணும். நீங்க வாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை உங்க கையால வாங்கிக்கிறேன்.
இது என்ன புது விதமான நூதகமான திருட்டா இருக்கு? அவ பிறந்த நாளுக்கு நம்ம கையால நம்ம செலவுல கை காசு போட்டு வாங்கி கொடுக்கணுமா? ஐயோ, இவளை கட்டிக்கிட்டாலும் பரவாயில்ல, விரட்டி விட போற வெட்டிக்கிற போற புள்ள தானே, இதுக்கு எதுக்கு நம்ம செலவு பண்ணனு?
பாவ்ஸ்,
இந்த புள்ள வேற பாவுசு பப்ஸ்ன்னு. என்னம்மா இப்போ உனக்கு என்ன வேணும்?
அதான் சொன்னேன்ல பாவாஜய், உங்க கையால நீங்க ட்ரெஸ் எடுத்து தருவீங்களா? நான் பிறந்த நாளுக்கு போட்டுக்கிட்டு வருவேனா? ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாலியா கோயிலுக்கு போவோமா?
விட மாட்டா ஒல்றிக்கே. சரிம்மா ஆண்ட்ரூ, வா போவோம். எந்த கடைக்கு போறது?
உங்களுக்கு எந்த கடைக்கு போக பிடிச்சிருக்கோ அந்த கடைக்கு போகலாம் பாவ்ஸ்.
நல்ல பாவுசு. வாமா வந்து உட்காரு.
டூ ஸ்வீட் பாவ்ஸ், வாங்க போலாம்.
சந்தித்ததும் சிந்தித்ததும் தித்தித்திட அம்மாடி நீதான்.
அத்தை அத்தை அத்தை,
அத்தை கிழவி, அத்தை கிழவி எந்திரிச்சு வந்துரு அத்தை கிழவி.
இன்னைக்கு எவ்வளோ நேரம் இப்படியே அழுதுட்டே இருக்க போறீங்க? இந்த டீயவாது குடிங்க.
மாடுன்னு இன்னும் யாருமே வெளியே வர மாட்டேங்கிறாங்களேடி. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி மாடனு.
ஒன்றும் இருக்காது நெடுவாளி, ட்ரீட்மெண்ட் தான் நடந்துட்டு இருக்கோம். என்ன எதுன்னு வந்து டாக்டர் சொல்லட்டும், பொறுமையா இருங்க.
இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுலடி மாடனு. உள்ள வர்றாங்க, வெளியே போறாங்க, ஆனா என்ன ஏதுன்னு ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறாங்களேடி மாடனு. அத்தை கிழவி எப்படி இருக்கு, என்ன பண்ணுதுன்னு ஒண்ணுமே தெரியல. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி மாடனு.
நம்ம பயப்படுறது தான் பெரிய கோளாறே. முதல்ல பயத்தை நிப்பாட்டுங்க, அழுகை நிறுத்துங்க. அத்தை கிழவி கண்டிப்பா எந்திரிச்சு நல்லபடியா வருவாங்க. நம்ம எதையுமே பாசிட்டிவா திங்க் பண்ணாதாண்டி பாசிட்டிவா நடக்கும். நீங்க ரெண்டு பேருமே நெகட்டிவா உட்காந்து அழுதுட்டே இருக்கீங்க. அக்கா, அம்மா அப்பா இல்லாத எனக்கு அத்தை தான்க்கா தாயும் தகப்பனுமா இருந்து என்னை இத்தனை வருஷம் நல்லபடியா பார்த்துக்கிட்டாங்க. அம்மா முகத்தை இதுவரை நான் கண்ணால கூட பார்த்ததில்லை. அத்தை தான் எனக்கு எல்லாமேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு எங்க அத்தையும் இப்படி படுத்திருக்காங்க. ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா. அம்சா, அதெல்லாம் ஒன்றும் இல்லடா. கண்டிப்பா உங்க அத்தை நல்லபடியா திரும்பி வருவாங்க. அதை முதல்ல நீங்க நம்புங்க. இந்தாங்க இந்த டீ ஆளுக்கு ஒரு கிளாஸ் குடிங்க. கொஞ்சம் கூட தெம்பே இல்லாம வந்ததுல இருந்து அழுதுகிட்டே இருந்தா உங்களுக்கே பாதி முடியாம போயிரும்டி. அப்புறம் உங்களுக்கு பக்கத்துலயே ஆளுக்கு ஒரு பெட்டு போடுறதா? ஒழுங்கா இதை வாங்கி குடிக்க போறீங்களா இல்லையா?
அம்சா
வாப்பா ஜீவா,
அக்கா, அம்மா இப்போ எப்படி இருக்காங்க? கண் முழிச்சு பார்த்தாங்களா? டாக்டர் என்னக்கா சொன்னாங்க? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைல்ல?
நீ கேக்குறத தான்ப்பா நாங்களும் வந்ததுல இருந்து கேட்டுட்டே இருக்கோம். உள்ள இருந்து எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒருவேளை நாங்க எல்லாரும் லேடிஸா இருக்கிறதுனால எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்களான்னு தெரியல. ரொம்ப பயமா இருக்குப்பா. இவளுங்களும் வந்ததுல இருந்து அழுது வடிஞ்சிட்டே இருக்காளுங்க.
ஏன் நீங்க டாக்டர் நர்ஸ் யாருக்கிட்டையும் எதுவும் கேட்கலையா?
கேட்டாலும் கரெக்டான ஆன்சர் கன்வே பண்ண மாட்டேங்கிறாங்கப்பா. உள்ள போறாங்க, வெளியில வர்றாங்க, ஆனா என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
டாக்டர் எதுவும் உள்ள ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்களா இல்லையாக்கா?
ஆ, டாக்டர் உள்ளதான்ப்பா இருக்காங்க.
எக்ஸ்கியூஸ் மீ அலமேலு.
எங்க அத்தை தான் டாக்டர். எங்க அத்தைக்கு என்னாச்சு டாக்டர்? எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு டாக்டர். எங்க அத்தைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? அத்தை நல்லா இருக்காங்கல்ல?
பாருங்கம்மா, முதல்ல பயப்படாதீங்க. பதட்டம் இல்லாம நான் சொல்றதை கேளுங்க. சார், லேடிஸ் தனியா நின்று பயந்துட்டு இருக்காங்க சார். அவங்க எப்படி இருக்காங்கங்கிறத நீங்க இன்ஃபார்ம் பண்ணாதானே இவங்க தைரியமா இருக்க முடியும். சார், ட்ரீட்மெண்ட் முழுசா முடியாம நாங்க எப்படி இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. எங்க சூழ்நிலையவும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. இப்படி பேசினா என்ன சார் அர்த்தம்? டாக்டர் தெய்வத்துக்கு சமம்னு சொல்லி தானே உங்ககிட்ட கொண்டுட்டு வந்து சேர்க்கிறோம். நீங்க இப்படி பேசினா நாங்க என்ன சார் நினைக்கிறது? உங்க பதட்டம் உங்க பயம் எல்லாமே எனக்கு புரியுது. ஆனா சார் டாக்டரா எங்களால முடிஞ்ச எஃபோர்ட்டை நாங்க கொடுத்துட்டு தான் சார் இருக்கோம். இதுக்கு மேல கடவுள் கையில.
என்ன டாக்டர், என்ன டாக்டர் பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க? எங்க அத்தை கிழவிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? எங்க கிழவி நல்லா இருக்குல்ல? ப்ளீஸ் டாக்டர், எங்க கிழவிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிருங்க டாக்டர். உங்க காலில் வேணாலும் விழுந்து கேட்கிறேன் டாக்டர், ப்ளீஸ் டாக்டர்.
அம்மா, நாங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு தான் இருக்கோம். உடனே எங்களால எதையும் சொல்ல முடியாது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
எவ்வளோ நேரம் டாக்டர் வெயிட் பண்றது? எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு. ப்ளீஸ் அவங்க எப்படி இருக்காங்கன்னாவது சொல்லுங்க. இல்ல நாங்களாவது வந்து பார்க்கறோம். எங்களை பார்க்கவாது விடுங்க.
நீங்க நர்ஸ் போகும்போது வரும்போதெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ண விடாம டார்ச்சர் பண்ணதுனால தான் நான் வந்திருக்கேன். கொஞ்சம் பொறுமையா இருங்க. உங்களோட இஷ்ட தெய்வங்களை நல்லா வேண்டிக்கோங்க. அவங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கொஞ்சம் எங்களை ட்ரீட்மெண்ட் பண்ண விடுங்க ப்ளீஸ்.
அவங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைனாவது சொல்லிட்டு போங்க சார்.
எதையும் உறுதியா சொல்லணும்னா கண்டிப்பா டுவெல் ஹவர்ஸ் ஆகும். டுவெல் ஹவர்ஸ் கழிச்சுதாம்மா எங்களால எதையும் உறுதியா சொல்ல முடியும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
டாக்டர்.